சில பேர் இவங்களுக்கு என்னப்பா யூடியூப் வீடியோக்காக விதவிதமாக சமைச்சு சாப்பிட்றாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையிலே குக்கிங் யூடியூபருக்கு தான் அதனுடைய வேலைப்பாடுகள்லாம் தெரியும். தொடர் மழையினால் வீசிங் வந்து உடம்புக்கு முடியாமல் போனாலும் அதை கேர் பண்ணிக்காமல் குடும்பத்துக்காக நாம் நம்ம வேலைகளை பார்க்குற பொறுப்பு நமக்கு இருக்குது. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்ச முடக்கத்தான் கீரையை பறிச்சுட்டு வந்து முடக்கத்தான் தோசை தான் ஊற்ற போகிறேன். கீரையோட இலைகளை மட்டும் அழகாக சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கீரையோட இந்த காயை வந்து நம்ம சின்ன வயசில் நெத்தியில் அடித்து வெடிச்சிருப்போம். கீரையோடைய இந்த காயை வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். கீரையை நல்லா 2-3 வாட்டி தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூடவே சின்ன வெங்காயம், 5-6 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை அரைச்சிட்டு வந்துடலாம். முடக்கத்தான் கீரை வந்து மூட்டு வலி, நரம்பு தளர்ச்சி, வாயு தொல்லை, சளி, இருமல், காது வலி எல்லாத்துக்கும் இந்த கீரையை சாப்பிட்டு வர ஒரு நல்ல பலன் தரும். வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் இந்த கீரையை நம்ம வச்சு தோசை அப்படி இல்லைன்னா அடை மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்லாம். அரைச்ச முடக்கத்தான் கீரையை வந்து தேவையான தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஊற்றிக்கிறேன். மாவில் கீரை பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணி தோசை நம்ம ஊற்றிக்கலாம். வீட்டில் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லைன்னா நம்ம விழுந்து விழுந்து அவங்கள வந்து அவ்வளோ கேர் பண்ணி நம்ம பார்த்துக்குவோம். அதுவே நமக்குன்னு ஒன்றுன்னா நம்மளை வந்து யாரும் கேட்க கூட மாட்டாங்க. எங்கள் வீட்டில் எப்படி தான் நடக்கும், உங்கள் வீட்டில் எப்படின்னு தெரியல. இப்போ தோசை சுற்றியும் கொஞ்சோண்டு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு ஒரு பக்கம் வெந்தவுடனே திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் நம்ம வேக விட்டு எடுத்துட்டால் முடக்கத்தான் தோசை ரெடி. இந்த முடக்கத்தான் தோசைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, அப்படி இல்லைன்னா வந்து வெங்காயம், தக்காளி, மிளகாய் நிறைய போட்டு கார சட்னி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கார சட்னி தான் செஞ்சுருக்கேன். இந்த முடக்கத்தான் தோசை கூட இந்த கார சட்னி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்து ஒரு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.